Welcome to CineTamil. இன்றைக்கி பார்க்க போகிற ஃபஸ்ட் அப்டேட், பாடலாசிரியர் பா விஜய் டைரக்ட் பண்ணி ஜீவா நடிச்சிருக்க அகத்தியா படத்தோட ட்ரைலர் வந்திருக்கு. ட்ரைலர் பார்க்க ஹாரர் ஃபேண்டசி நல்லாயிருக்கு. ஆனால் இதுக்கு முன்னாடி பாடலாசிரியர் பா விஜய் டைரக்ட் பண்ண ஆருத்ரா படத்தை அப்படின்னு ஞாபகப்படுத்துது. ஜீவாவுக்கு போன வருஷம் ரிலீஸ் ஆன பிளாக் ஒரு பயங்கர பிளாக் பஸ்டர் மூவி. அதே மாதிரி அகத்தியாவும் பிளாக் பஸ்டர் ஆகுமான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். பாடலாசிரியர் பா விஜய் டைரக்ட் பண்ண டைரக்ஷனில் யுவன் சங்கர் ராஜா மியூசிக்கில் ஜீவா, அர்ஜுன், ராசிகண்ணல் நடிச்சிருக்காங்க. இந்த ஹோல் நேஷனே வெயிட் பண்ணிட்டு இருக்க நெக்ஸ்ட் மூவி தான் டேரக்டர் ராஜமௌலியும் தெலுங்கு சூப்பர் ஸ்டார் மகேஷ் பாபு சேர்ந்து பண்ணுற எஸ்எஸ்எம்பி டுவெண்ட்டி நைன். இதற்கான பூஜை நேற்று ஹைதராபாத்தில் நடந்திருக்கு. பூஜை ட்ரைல்ஸ் எதுவும் வெளியே வரல. மேபி சங்கராந்தி விட்டு வெளியே வருமானு வெயிட் பண்ணி பார்ப்போம். ஒரு ஆயிரம் கோடி பட்ஜெட்டில் பிரம்மாண்டமாக ஒரு ட்ராவல் ஃபேண்டசியாக எடுக்க டேரக்டர் ராஜமௌலி பிளான் பண்ணியிருக்காரு. இதற்காக டேரக்டர் ராஜமௌலியும் தெலுங்கு சூப்பர் ஸ்டார் மகேஷ் பாபுவும் சேலரி எதுவும் வாங்கலைனும் ப்ராஃபிட் கணக்கில் ஷேர் பேசியிருக்கிறதாகவும் ஒரு நியூஸ் வந்திருக்கு. டிமாண்டி காலனி டூக்கு அப்புறம் அஜய் ஞானமுத்தும் அருள்நிதியும் சேர்ந்து பண்ணுற நெக்ஸ்ட் படம் தான் டிமாண்டி காலனி த்ரீ. இதோட ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுறதா ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. இதோட பட்ஜெட் தேர்ட்டி ஃபைவ் க்ரோர்னும் மோஸ்ட் ஆஃப் the shooting ஜப்பானில் நடக்கணும் ரீசெண்ட் இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. டிமாண்டி காலனி டூ மாதிரி டிமாண்டி காலனி த்ரீயும் ஒரு சக்ஸஸ்ஃபுல் மூவி ஆகுமான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம சந்தானத்தோட நெக்ஸ்ட் மூவி தான் டிடி ரிட்டர்ன்ஸ் த்ரீ. இதோட ப்ரொடியூசர் நம்ம ஆர்யா. இதோட டைட்டில் டீசர் வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகணும் இப்போ ரீசெண்டாக ஒரு நியூஸ் வந்திருக்கு. டிடி ரிட்டர்ன்ஸ் டூ ஒரு பயங்கர ப்ராஃபிட்டபிள் மூவி. அதே மாதிரி டிடி ரிட்டர்ன்ஸ் த்ரீ ஒரு பயங்கர ப்ராஃபிட்டபிள் மூவியாக மாறுமான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்தியன் டூங்கிற ஒரு பயங்கரமான ஃப்ளாப்க்கு அப்புறம் டேரக்டர் சங்கர் எடுத்திருக்க நெக்ஸ்ட் படம் தான் கேம் சேஞ்சர். இந்த படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது. இதில் நம்ம ராம் சரணும் கிரண் அத்வானியும் தான் நடிச்சிருக்காங்க. இந்த டீம் இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு ப்ரெஸ் ஈவெண்ட்டை அட்டன் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து இந்த படத்தோட ப்ரொடியூசர் தில்ராஜ் வந்து இதில் மொத்தம் அஞ்சு பாடல் இருக்கணும், அந்த அஞ்சு பாடலோட மொத்த பட்ஜெட் மட்டுமே நூறு கோடின்னு சொல்லியிருக்காரு. பட் கேட்ட வரைக்கும் ஆடியோவாக எதுவும் நல்லா இல்லை, பட் விஷுவலாக நல்லா இருக்குமான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். சித்தான்னு ஒரு பயங்கரமான பிளாக் பஸ்டருக்கு அப்புறம் எஸ் யூ அருண்குமாரும் சியான் விக்ரமும் சேர்ந்திருக்க படம் தான் வீர தீர சூரன் பார்ட் டூ. ஆமாம், நீங்கள் கேட்டது கரெக்டு தான், பார்ட் டூ. இந்த team first part two release பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்ட் ஒன் ரிலீஸ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இதுலேருந்து இப்போ ரீசெண்டாக ஒரு போஸ்டர் வந்திருக்கு. போஸ்டரில் ஃபஸ்ட்டு சிங்கிள் கம்மிங் சூன்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு சிங்கிள் எப்படி இருக்குன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். எஸ் யூ அருண்குமார் டைரக்ஷனில் ஜிவி பிரகாஷ் மியூசிக்கில் சியான் விக்ரம் இதில் நடிச்சிட்ருக்காரு. ஆல்பம் சாங் ஃபேம் தீஜேவும் பிக் பாஸ் ஃபேம் ஜனனியும் சேர்ந்து நடிக்கிற நெக்ஸ்ட் படத்தோட டைட்டில் போஸ்டர் நீங்கள் வந்திருக்கு. டைட்டில் உசுரே. போஸ்டர் பார்க்க மலையாள ரொமான்டிக் காமெடி மூவி மாதிரி நல்லாயிருக்கு. நவீன் டி கோபாலன் டைரக்ஷனில் கிரோன் ஜோஸ் மியூசிக்கில் டிஜேவும் பிக் பாஸ் ஃபேம் ஜனனியும் சேர்ந்து நடிக்கிறாங்க. பீக் டைமில் இருந்த சுந்தர்சியும் பீக் டைமில் இருந்த சந்தானமும் விஷாலும் எல்லாருமே சேர்ந்து பண்ண படம் தான் மதகஜராஜா. ரெண்டாயிரத்தி பதிமூணு பொங்கலுக்கே ரிலீஸ் ஆகி ஒரு கலக்கு கலக்குன்னு எதிர்பார்த்த நிலையில் பன்னெண்டு வருஷம் டிலே ஆகி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகணும்னு ஒரு ரீசெண்டாக ஒரு போஸ்டர் விட்டு அறிவிச்சிருக்காங்க. இவங்களோட காம்போ ஆம்பளையில் பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆயிருக்கும். அதே மாதிரி மதகஜராஜாவில் ஒர்க் அவுட் ஆயிருக்கான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். சுந்தர்சி டைரக்ஷனில் விஜய் ஆண்டனி மியூசிக்கில் சந்தானம் விஷாலும் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. ஸோ இப்போ மதகஜராஜாவோடு சேர்த்து பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகிற மற்ற படங்கள் டென் ஹவர்ஸ், காதலிக்க நேரமில்லை, மெட்ராஸ்காரன், படைத்தலைவன், டூ கே காதல், சுமோ, வணங்கான், கேம் சேஞ்சர், தருணம், நேசிப்பாயா. தொடர்ந்து அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சினி தமிழ் சேனலை. Thank you.